நம்ம பூந்தோட்டத்தை சுற்றி அங்கங்கே பார்த்திங்கனாக்கா வாழை மரம் வச்சுருக்கு. வாழை மரமும் தென்னை மரமும் அப்படியே பூந்தோட்டத்தை சுற்றி வச்சுருக்கு. இது வாழைப்பழம் வந்து நல்லா தார்லேயே அப்படியே நல்லா கொலையிலேயே பழுத்துட்டுக்குது. அங்கங்கே ரெண்டு ரெண்டு பழுத்துட்டுக்குது. வெட்டுற ஸ்டேஜ் வந்துச்சு. நாங்கள் அப்படியே கொஞ்சம் கண்டுக்காம விட்டோம். பார்த்தா பழம் பழுத்துட்டுக்குது. ஆல்ரெடி அந்த சைடு இருந்து ரெண்டு மூணு பழுத்துட்டு இருந்துச்சு. அது நேற்று அறுத்து சாப்பிட்டேன். இன்றைக்கி இதை வெட்டிடணும். அதை இதுக்கு மேலே விட்டோம்னா பழம் ஃபுல்லாக பழுத்துரும். நல்லா கொலையிலே ஃபுல்லாக பழுத்துரும். இது டேஸ்ட்டே வந்து நல்லா வித்தியாசமாக டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்குது. மரத்துலேயே அப்படி இயற்கையாக பழுத்தது. டேஸ்ட்டு சும்மா அருமையாக இருக்குது. இன்னும் அங்கங்கே பார்த்தீங்கன்னாக்கா சைடில் சைடில் வச்சு வச்சுக்கிறீங்க சேஃப்டிக்கு. மந்த வாழை கன்று, பச்சை வாழை, கற்பூர வாழை அங்கங்கே வச்சு வச்சுக்கிறோம். அப்படியே சுற்றி தோட்டத்தை சுற்றி அப்படியே நல்லா சூப்பராக இருக்குது டேஸ்ட் மட்டும்.